அவளுடைய நிலையை உணர்ந்த கைலாஷின் பிடி மேலும் இறுகியது. அவன் அவள் முகத்தோடு தன் முகத்தை தேய்த்தான். அவள் லேசான முணுமுணுப்போடு இசைந்து கொடுக்க அவள் இதழோடு இதழ் பதித்தான். எத்தனை நேரமாய் இருவரும் கட்டுண்டு நின்றார்கள் என்று அவர்களே அறியவில்லை. குழந்தையின் அழுகுரல் கேட்டு அவசரமாய் கைலாஷிடமிருந்து விலகி நின்றாள் துர்கா. கல்லுண்ட வண்டாக கைலாஷ் மீண்டும் அவள் கரம் பற்றினான். என்ன காரியம் செய்துவிட்டேன்? இவன் என்னை பற்றி என்ன நினைத்து கொள்வான்? எவள் கூட வேண்டுமானாலும் நாம் குடும்பம் நடத்தலாம். இவள் அதை சட்டை பண்ணி கொள்ளாமல் நாம் இருந்த இருப்பிற்கு வருவாள் என்று நினைத்து கொள்ள மாட்டானா? அவள் சட்டென்று குழந்தையை தூக்கி கொண்டு அறையை விட்டு வெளியேறிவிட்டாள். கைலாஷின் முகத்தில் சினம் கொப்பளித்தது. சற்று நேரத்தில் அறையிலிருந்து வெளிப்பட்ட கைலாஷ் கம்பெனிக்கு போக தயாராக உடை உடுத்தி இருந்தான். அவனை கடைக்கண்ணால் பார்த்து கொண்ட துர்கா, பவித்ரனை வாங்கி கொண்டால் தேவலை என்றாள். ஏன், எதற்கு இந்த அவசரம்? கைலாஷின் விழிகள் அவள் முகத்தில் மொய்த்தன. நான் வேலைக்கு போக வேண்டும். சாப்பிட்டு விட்டு போ. எனக்கு டிஃபன் வேண்டாம், நேரமாகிவிட்டது. கைலாஷிற்கு கோபம் வந்துவிட்டது. அவன் பல்லை கடித்தபடி அவளை பார்த்தான். நீ செய்து வைத்திருக்கும் பூரி கிழங்கு அத்தனையும் தூக்கி குப்பை கூடையில் கொட்டி விடுவேன். யாரிடம் விளையாடுகிறாய்? ஏண்டி இப்போது முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு கிளம்புகிறாய்? துர்காவிற்கு அவனுடைய கோபத்தைக் கண்டு கண் கலங்கிவிட்டது. அவன் அதை கண்டு கொள்ளாமல் தொடர்ந்து பொரிந்து கொண்டிருந்தான். இங்கே என்ன நடந்துவிட்டது? உன் விருப்பம் இல்லாமல் உன்னை தொட்டேனா? கைலாஷ் ப்ளீஸ். இல்லை, வேறொருவனை நீ மணந்து கொள்ள இருக்கும் நிலையில் உன்னை தொட்டேனா? நீ என்னை தவிர வேறு ஒருவனுடன் வாழ்ந்து விடுவாயா? தேவையில்லாமல் பேச வேண்டாம். இந்த பேச்சே எனக்கு பிடிக்கவில்லை. உனக்கு என்னை பிடிக்கவில்லையா? இல்லை, நான் பேசும் பேச்சை பிடிக்கவில்லையா? இந்த குதர்க்க பேச்சுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. கைலாஷ் பேசாமல் பால்கனிக்கு போய் உட்கார்ந்து விட துர்கா அவனுக்கு பின்னால் சென்று நின்றாள். சரி வாங்க, நான் சாப்பிட்டுட்டே கிளம்புறேன். அவள் சமாதானமாக பேசவும் கைலாஷ் எழுந்து கொண்டான். இருவரும் சாப்பாட்டு அறைக்கு சென்றார்கள். டைனிங் டேபிளின் மேல் பவித்ரனை உட்கார வைத்துவிட்டு கைலாஷின் முன்னால் தட்டை எடுத்து வைத்தாள் துர்கா. முதன் முதலாக அவள் சமைத்து அவனுக்கு பரிமாறப் போகிறாள் என்ற நினைவு தந்த சந்தோஷம் அவளுடைய நெஞ்சை நிறைத்தது. இது என் வாழ்வில் நடக்குமா என்று நினைத்து தவித்து போயிருந்தேனே, திரும்பவும் என் கைலாஷிற்கு என் கையால் சாப்பாடு போடும் சந்தோஷம் எனக்கு கிடைத்து விட்டதே. நன்றி இறைவனே. அவனுடைய தட்டில் பூரிகளை வைத்து கூட்டை எடுத்து வைத்தாள். அவன் சாப்பிடாமல் அவளை பார்த்தான். இனியும் என்ன? நீயும் தட்டை போட்டுக்கொண்டு உட்கார். நீங்கள் முதலில் சாப்பிடுங்கள், சேர்ந்து சாப்பிடலாம். யார் பரிமாறுவது? தேவையானதை நாமே எடுத்து போட்டுக்கொண்டு சாப்பிடலாம். பவித்ரன், அவன் கையில் ஒரு பூரியை கொடு. அவன் பாட்டுக்கு பீத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்திருப்பான். இவன் எல்லாவற்றிற்கும் ஒரு வழி சொல்லுவான். துர்கா மனதிற்குள் மெச்சிக்கொண்டாள். இருவரும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். பேச்சுக்கள் தேவையற்ற மௌனம் அவர்களிடையே குடிக்கொண்டது. அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கையில் கைலாஷ் ரிமோட்டை எடுத்து தொலைக்காட்சியை உயிர்ப்பித்தான்.
மௌனத்தை கலைக்க எதையாவது பேச வேண்டும். ஆனால் எதை பேசினாலும் அது ஒரு புள்ளியில் வந்து முடியும். எனவே பேச்சையும் தவிர்த்து மௌனத்தை கலைக்க டிவியை போட்டுவிட்டான் கைலாஷ்.
அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
டிவியில் பாடல் ஒலிக்க துர்கா சாப்பாட்டை மறந்து நிமிர்ந்தாள். அதே நேரம் கைலாஷும் நிமிர்ந்து அவளை பார்க்க இருவரின் கண்களும் கலந்தன. துர்காவின் மனதில் முதன் முதலாய் கைலாஷை அவள் சந்தித்த அந்த அந்திமழை நேரம் நினைவுக்கு வந்தது.
இந்திரன் தோட்டத்து முந்திரியே, மன்மத நாட்டுக்கு மந்திரியே, அந்தி மழை.
துர்காவின் இதழ்கள் வளைய கைலாஷின் பார்வை அதன் மேல் படிந்தது. அவள் சட்டென்று எழுந்து கை கழுவி விட்டு சமையலறைக்குள் சென்று விட்டாள்.
தேனில் வண்டு மூழ்கும் போது பாவம் என்று வந்தாள் மாது.
கைலாஷ் எழுந்து பவித்ரனை தூக்கி தரையில் விளையாட விட்டுவிட்டு சமையலறைக்குள் சென்றான். அவனது அழுத்தமான காலடி யோசையை கேட்ட துர்காவின் உடலில் மின்சாரம் உற்பத்தியானது. அவள் மனம் எதிர்பாராமல் பரபரத்தது. அவளுடைய எதிர்பார்ப்பு பொய்க்கவில்லை. கைலாஷின் கைகள் பின்புறமிருந்து அவளுடைய தோளை இறுகி பற்றி கொண்டன. அவன் குனிந்து அவளுடைய பின்னங்கழுத்தில் முத்தமிட்டான்.
நெஞ்சுக்குள் தீயை இங்கே யார் வைத்தது? தண்ணீரில் நிற்கும் போதே வேர்க்கின்றது.
துர்கா வியர்த்து போனவளாக உடல் நடுங்க கைலாஷ் அவள் தோளை முரட்டுத்தனமாக பற்றி தன் பக்கம் திருப்பினான். அவளுடைய முகத்தை கைகளில் ஏந்தி பார்த்தான். தாள முடியாத தவிப்பில் அவள் விழிமூடிக்கொண்டாள். மூடிய விழிகளின் மேல் கவிழ்ந்திருந்த இமைகள் படபடப்பதையும் அவளது இதழ்கள் நடுங்குவதையும் கவனித்த கைலாஷின் மனதில் மோகத்தீ பற்றி எரிந்தது. அண்ணாந்து இருந்த அவள் முகத்தின் மேல் முகம் வைத்து நெற்றியில் இதழ் பதித்தான்.
நெஞ்சம் பொறு, கொஞ்சம் இரு, தாவணி விசிறிகள் வீசுகிறேன், மன்மத அம்புகள் தைத்த இடங்களில் சந்தன மாவிலை பூசுகிறேன். அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது. ஆ.
ஹாலில் ஒலித்த பாடல் துர்காவின் மனதில் இருந்த கடந்த கால கசப்புகளை தூக்கி எறிய வைத்துவிட்டு இனிப்பான மலரும் நினைவுகளை மட்டும் அவள் நெஞ்சத்தில் இருக்க செய்தது. அவள் கிளர்ந்து அவன் மார்பில் முகம் புதைத்து கொண்டாள். அவளுடைய கைகள் அவன் முதுகின் மேல் பரவி இறுகின.
சிப்பியில் தப்பிய நித்திலமே, ரகசிய ராத்திரி புத்தகமே.
அவளுடைய இதழ்களும் பாடலுடன் இணைந்து முணுமுணுக்க கைலாஷ் அவளுடைய இதழோடு இதழ் புதைத்தான். விடுபட விரும்பாமல் அவர்கள் தழுவிக்கொண்டார்கள். காற்று புகும் இடைவெளி விடாமல் கட்டிக்கொண்டார்கள்.
தேகம் யாவும் தீயின் தாகம், தாகம் தீர நீதான் மேகம்.
கனல் பற்றி கொண்டவனாய் கைலாஷ் துர்காவை கையில் ஏந்தி கொண்டான். அவன் கைகளில் பூமாலையாய் கிடந்தவளோ தன் கைகளை அவன் கழுத்தில் மாலையாக போட்டு வளைத்து கொண்டாள். பொம்மையை தூக்கி தரையில் மோதி பவித்ரன் விளையாடி கொண்டிருக்க கைலாஷ் படுக்கையறையின் கட்டிலில் துர்காவை கிடத்தி அவள் மேல் சரிந்தான்.
தனிமையிலே வெறுமையிலே எத்தனை நாளடி பொன்மையிலே, எத்தனை இரவுகள் சுட்டன கனவுகள் இமைகளும் சுமையடி இளமையிலே. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
பாடல் முடியும் போது கைலாஷ் துர்காவின் மீது படர்ந்து பரவியிருந்தான். அவள் விலக முயலாமல் விலக விரும்பாமல் இசைந்து படுத்திருந்தாள். அலையடித்த உணர்வுகள் கரையை தொட்ட நேரம் கைலாஷ் கரையை கடக்காமல் துர்காவை விட்டு விலகி அவள் நெற்றியில் முத்தம் பதித்துவிட்டு எழுந்து கொண்டான். அறையை விட்டு வெளியே சென்றான். துர்கா தலையணையில் முகம் புதைத்து கொண்டாள். என்னை எடுத்துக்கொள் என்று அவள் தன்னை முழுமனதாய் ஒப்படைக்க முன்வந்த போதும் கண்ணியம் காத்து கடைசி நொடியில் விலகிச் சென்ற அவனின் நேர்மை அவளை பெருமை கொள்ள செய்தது. இவன் என்னுடையவன், அந்த நினைவே மனதில் இனித்தது. அவளுக்கு எழுந்து கொள்ள மனமில்லை. சற்று முன் அவனுடைய கைகளில் அடங்கியிருந்த நிகழ்வை மீண்டும் மீண்டும் நினைத்து மனதிற்குள் அசை போட்டு கொண்டிருந்தாள். முன்னறையில் கைலாஷ் செல்போனில் பேசிக்கொண்டிருப்பது துர்காவின் செவிகளில் விழுந்தது. ஆமாம், எனக்கும் துர்காவிற்கும் லீவு வேண்டும். We have some urgent work. அவளுக்கும் சேர்த்து அவன் லீவ் சொல்லியதை புன்னகையுடன் கேட்டுக்கொண்டே கண்களை மூடிக்கொண்டாள் துர்கா. அவளுக்கும் அன்று வேலைக்கு போகும் மனநிலை இல்லை. மனதில் இன்ப அயர்வு இருந்தது. நீண்ட நாட்களாக பாலைவனத்தில் நடந்தவளுக்கு நிழல் கிடைத்துவிட்ட உணர்வு. கை நழுவி போய்விட்ட அவளது உயிர் திரும்பவும் உடலில் வந்து குடியேறிவிட்ட உயிர்ப்பு. தேடக் கிடைக்காத திரவியம் திரும்பவும் கிடைத்துவிட்ட நிம்மதி. துர்கா கண்களை மூடி தன் நினைவில் ஆழ்ந்திருந்த போது அரைக்கதவை திறந்து கொண்டு கைலாஷ் உள்ளே வந்தான். அவன் கைகளில் குழந்தை இருந்தான். கம்பெனிக்கு ஃபோன் போட்டு உனக்கும் எனக்கும் லீவ் சொல்லிவிட்டேன். நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். இவனை கொஞ்சம் பார்த்துக்கொள். எங்கே போகிறீங்க? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து விடுகிறேன். இன்றைக்கு தான் லீவ் போட்டாச்சே. துர்கா குழந்தையை மடியில் வைத்துக்கொண்டு கதை பேசிக்கொண்டு இருக்கையில் லுங்கியும் பனியனுமாய் கைலாஷ் திரும்பவும் வந்தான். துர்காவின் அருகில் கட்டிலில் கால்களை மடித்து உட்கார்ந்து மடியில் ஒரு தலையணையை எடுத்து வைத்து கொண்டான். உரிமையுடன் அவன் வீட்டு படுக்கையறையில் கட்டிலில் அமர்ந்து குழந்தையிடம் கதை பேசிக் கொண்டிருந்தவளை காதலுடன் பார்த்தான். சற்று முன் அவனுக்குள் அடங்கி கிடந்தவளின் சரணாகதி அவனுக்கு நினைவுக்கு வந்தது. இன்றைக்கு இவளை நான் ஆண்டிருந்தாலும் இவள் எதுவும் சொல்லாமல் முழு மனதாய் என் தன்னை எனக்கு கொடுத்திருப்பாள். இந்த நினைவு அவன் மனதில் தைத்திருந்த முள்ளை அகற்றிவிட கைலாஷ் குளிர்ந்த மனத்துடன் துர்காவை பார்த்தான். துர்கா, ம்.
ஏண்டி, நான் இன்னொருத்தியுடன் குடும்பம் நடத்தி குழந்தை பெற்று கொண்டவனாச்சே, என்னிடம் போய் இன்னும் நீ இவ்வளவு காதலை வைத்திருக்கிறாயே. என்ன செய்வது? என்னால் உங்களை மட்டும் தானே காதலிக்க முடிகிறது, வெறுக்க முடியவில்லையே. என்னால் மட்டும் இன்னொருத்தியை காதலித்து விட முடியுமா துர்கா? இதை ஏன் நீ நினைத்து பார்க்கவில்லை? அவன் ஆழ்ந்த குரலில் கேட்டான். துர்கா பேச்சிழந்தாள். அவன் குரலில் தெரிந்த குற்றச்சாட்டு அவளை காயப்படுத்தியது. அவள் அவனை ஏறெடுத்து பார்த்தாள். ஏன் இப்படி சொல்கிறான்? அவள் குழம்பும் போதே அவளுடைய விரல் பிடித்து கடித்தான் குழந்தை. துர்காவின் பார்வை குழந்தையின் மேல் படிந்தது. ஆனால் இந்த குழந்தை, இதை பெற்ற அம்மா, அன்று பேசிய பேச்சு, இவையெல்லாம் பொய்யில்லையே. அவள் கைலாஷை பார்க்காமல் குழந்தையை பார்த்தாள். கைலாஷிற்கு அவள் மனதில் ஓடிய நினைவோட்டம் புரிந்தது. அவன் நெற்றியில் முடிச்சு விழ அவளை பார்த்தான். உனக்கு என்மேல் இருப்பது உண்மையான காதல் தானே துர்கா? அவள் துடித்து போய் அவனை பார்த்தாள். அவளை பார்த்து என்ன வார்த்தை கேட்டுவிட்டான்? இன்னுமா என் காதலை சந்தேகப்படுறீங்க? நீ மட்டும் சந்தேகப்படலாம், நான் சந்தேகப்படக்கூடாதா? கைலாஷ், எனக்கு நீங்கள் பேசுவது புரியவில்லை. எப்படி உங்களால் இப்படி பேச முடிகின்றது? உங்கள் கைகளில் குழந்தை இருக்கிறது கைலாஷ், அது உங்கள் குழந்தை. கைலாஷ் நிதானமாய் துர்காவை பார்த்தான். அவன் பார்வையில் இருந்த செய்தியை துர்காவினால் புரிந்து கொள்ள முடியவில்லை. என் கையில் இருந்தால் அது என் குழந்தையாக ஆகிவிடுமா துர்கா? கைலாஷ்! தன் காதுகளை நம்ப முடியாமல் துர்கா அதிர்ந்து நிமிர்ந்தாள். கைலாஷின் வார்த்தைகளில் பொதிந்திருந்த செய்தி அவளை தாக்கியது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க கைலாஷ்? பவித்ரன் என்னுடைய மகன் இல்லை துர்கா, என் உயிர் நண்பன் ஆதித்யனின் மகன். துர்கா கண்கள் விரிய கைலாஷையே பார்த்தாள். அவள் முன்னால் இந்த உலகமே அற்புதமான அழகோடு மாறியது. அவள் மனம் கைலாஷ் சொல்லிய செய்தியை கேட்டு துள்ளியது. நீங்க என்ன சொல்றீங்க கைலாஷ்? பவித்ரன் எனக்கு பிறந்த குழந்தை இல்லைன்னு சொல்றேன். அப்போ அந்த ரோஜா எனக்கு தங்கையை போன்றவள். தங்கை. துர்காவின் மனம் குற்ற உணர்வில் வருந்தியது. எப்பேற்பட்ட அயோக்கியனும் காதலியை தன் மனைவியை தங்கை என்று சொல்ல மாட்டான். அப்படி இருக்கும்போது கட்டித்தங்கம் கைலாஷ் எப்படி தங்கை என்று சொல்லுவான்? நான் தவறு செய்து விட்டேனா? இல்லை, நீ வந்தபோது நாங்கள் பேசிக்கொண்டிருந்த வார்த்தைகளை வைத்து நீ எங்களை சந்தேகப்பட்டது இயல்பான விஷயம். அதுவும் கூட செய்யாமல் நீ எப்படி என் காதலியாக இருக்க முடியும்? ஆனால் என்னிடம் சண்டை போடவாவது நீ நின்றிருக்க வேண்டாமா? கூப்பிட கூப்பிட ஓடிவிட்டாயே. நீங்களே யோசித்து பாருங்கள் கைலாஷ். உன் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு நான் பாதுகாப்பு என்று ஒரு பெண்ணிடம் சொல்கிறீர்கள். கடைசி வரை நான் உன்னை கைவிட மாட்டேன்னு உறுதி அளிக்கிறீர்கள். போதாத குறைக்கு யார் ஒப்புக்கொண்டாலும் ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் உன்னையும் உன் குழந்தையையும் காப்பாற்றியே தீர்வேன்னு சபதம் போடுகிறீங்க. இத்தனையும் கேட்ட பின் என்னால் எப்படி நின்று விளக்கம் கேட்டிருக்க முடியும்?
ஓடினவள் மறுநாளாவது என் ஃபோனை அட்டன் பண்ணியிருக்கலாமில்லை? என்னால் எப்படி உங்களிடம் பேச முடியும்? உன் பின்னால் தினமும் பாடி கார்டு போட தொடர்ந்து வந்தேனே, அப்போதாவது முகம் கொடுத்து பேசியிருக்கலாம் இல்லையா? என்னால் எப்படி உங்களின் முகம் பார்க்க முடியும்? வாயிலேயே அடித்து விடுவேண்டி. என்னால் எப்படி முடியும், என்னால் எப்படி முடியும்னு கிளிப்பிள்ளை போல் பேசினதையே பேசுகிறாயே. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என்னோடு கொஞ்சி குலாவினாயே, அது மட்டும் உன்னால் எப்படி முடிந்தது? கைலாஷ் கோபமாய் கேட்கவும் துர்காவின் முகம் குங்குமமாய் சிவந்து விட்டது. அவள் வெட்கத்துடன் கைலாஷின் கையை பிடித்து கிள்ளினாள். ஆ, வலிக்குதடி காதல் பிசாசே, நீ கொஞ்சினாலும் டெரர் தான், வெட்கப்பட்டாலும் டெரர் தான். கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் கிள்ளி பழி வாங்குகிறாயா? சோ போங்க. எங்கே போக சொல்கிறாய்? கைலாஷ், ம், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் உங்களோடு கொஞ்சி குலாவாமல் என்னால் எப்படி இருக்க முடியும்? கைலாஷிற்கு அவளது பதிலை கேட்டு அவள் மேல் அளவு கடந்த பிரியம் ஏற்பட்டது. கள்ளி என்று அவளது பின்னலை பிடித்து இழுத்தான். யார் பொருளை களவாடினேனாம்? என் மனதை களவாடவில்லையா? தோடா கள்ளனே, என்னை பார்த்து கள்ளி என்று சொல்கிறார். நான் கள்ளனா? பின்ன இல்லையா? ஏய், உங்க அப்பா வீட்டு சொத்தைய நான் களவாடினேன். ஆமாம். அடிப்பாவி, உன்னை காதலித்த பாவத்திற்கு இன்னும் என்னவெல்லாம் எனக்கு பட்டம் கொடுக்கப் போகிறாய்? நான் ஒன்றும் இல்லாததை சொல்லவில்லையே, இருப்பதை தான் சொன்னாயா? ஆமாம், நான் என் அப்பாவின் பெண்தானே, நீங்கள் என் மனதை களவாடவில்லையா? கைலாஷ் துர்காவின் பேச்சை ரசித்து சிரித்தான். பயங்கரமான ஆல்டி நீ. அப்போ என்னை ராட்சசின்னு சொல்றீங்களா? நீ ராட்சசிதானே. என்னை இரண்டு வருடமாய் எவ்வளவு குரூரமாய் தண்டித்தாய். நீ ராட்சசி இல்லாமல் வேறு யார்? கைலாஷ் விளையாடத்தான் இதை சொன்னான். ஆனால் துர்காவோ அழுது விட்டாள். ஏய் ஏய் துர்கா, ஏன் அழுகிறாய்? நான் உங்களை தண்டித்தேனா? அசடு, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி. பேச்சுக்கு என்றாலும் உண்மையை சொன்னீங்க. நீ என்னை தண்டித்தது நிஜம்தானே துர்கா? நான் தான் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருந்தேன். எனக்கு அது தெரியாது என்றா நினைக்கிறாய்? தெரிந்தும் என்னை குற்றம் சொல்கிறீர்களே. நான் தானே சொன்னேன். வழியில் போகும் வழிப்போக்கனா வந்து சொன்னான். விடுவாளா? சும்மா ராமாயணத்தை இழுத்துக்கிட்டு இருப்பா. ரெண்டு வருஷம் உன் முகத்தை பார்க்க முடியாமல் பேச முடியாமல் தவித்து பாய் தவித்து போய் கிடந்தேண்டி. ஆத்திரத்தில் இரண்டு வார்த்தை கூட குறைய பேசிவிட்டால் நீ கேட்டுக்கொள்ள மாட்டாயா? கைலாஷ் அதட்டலாய் பேசினான். துர்கா உடனே தணிந்து போனாள். ஏன் கேட்டுக்கொள்ள மாட்டேன்? அதெல்லாம் கேட்டுக்கொள்வேன். அவள் குழைவாக பேசவும் கைலாஷ் கோபம் தணிந்து சிரித்தான். சில நேரங்களில் நீ பயங்கர சமத்தடி. இது அப்படிப்பட்ட நேரம். வேறு எது இப்படிப்பட்ட நேரம்? ம், சொல்லவா? சொல்லுங்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என்னோடு கொஞ்சி குலாவினாயே, அது அப்படிப்பட்ட நேரம். போதுமே. துர்கா மீண்டும் கைலாஷை கிள்ளினாள். இப்போது துர்காவின் மடியில் விளையாடிக் கொண்டிருந்த பவித்ரன் சரிந்து தூங்க ஆரம்பிக்க அவனை சரியாக படுக்க வைத்தாள் துர்கா. கைலாஷ் நகர்ந்து அவளை அருகே இழுத்து கொண்டான். இன்னொரு பெண்ணின் கணவனாக இருந்தவன் என்ற கோபம் இருந்த போதே அவனுடன் ஒன்றிப்போனவள் துர்கா.
இப்போதோ அவனுடைய உடலும் மனமும் அவளுக்கு மட்டுமே சொந்தம் என்று அறிந்த பின்னால் விலகி நிற்பாளா என்ன? அவள் கைலாஷின் முடி கோதி தன் மடி தாங்கிக் கொண்டாள். அவளுடைய கை வளையல்களை நிரடியவாறு அவன் கதை பேச அவள் அவன் தலைமுடியை கோதியபடி உம் போட்டு கேட்டாள். அவன் என் உயிர் நண்பன் துர்கா. இந்த படிப்பும் வாழ்க்கையும் அவன் கொடுத்தது. கைலாஷ் கடந்த கால துயரங்களில் கரைந்தான். அவனை பேசவிட்ட துர்கா அவன் கொட்டிய துயரங்களின் அளவை அள்ள முடியாமல் திகைத்து போனாள். எப்போதும் சிரித்த முகமாய் இருக்கும் கைலாஷின் வாழ்க்கையில் இவ்வளவு துயரமும் சோகமும் இருந்தனவா? நினைக்கும் போதே அவளது நெஞ்சம் துடித்தது. நீயே சொல், எனக்கு அடைக்கலம் கொடுத்தவன் காதலித்தவளை கையில் பிடித்து கொண்டு என்னிடம் அடைக்கலம் கேட்டு வந்து நின்றான். என்னால் அடைக்கலம் கொடுக்காமல் எப்படி இருக்க முடியும் துர்கா? நீங்கள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்காமல் இருந்திருந்தால்தான் அது தவறு. அடைக்கலம் கொடுத்ததில் தவறே இல்லை. ஆனால் இதை என்னிடம் சொல்லாமல் என்னை மூன்றாம் மனுஷி போல விலக்கி வைத்தீங்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய தவறு. ஏய், என் சம்பந்தமான எதையும் உன்னிடமிருந்து மறைக்கும் எண்ணமே எனக்கு இல்லையடி. என் கடந்த காலத்தை பற்றி நீ கேட்டதே இல்லை, அதனால்தான் சொல்லவில்லை. ஆதித்யனை பற்றியும் ரோஜாவை பற்றியும் சொல்லியிருக்க வேண்டாமா? நண்பனை விட்டு கொடுக்க மனமில்லை. உண்மையை சொன்னால் நீங்கள் உங்கள் நண்பரை விட்டு கொடுத்ததாக ஆகிவிடுமா? அது அவனுடைய பர்சனல் மேட்டர் இல்லையா துர்கா? அடுத்து அவர் இருந்த போதாவது என்னிடம் சொல்லியிருக்க வேண்டாமா? அந்த துக்கத்தை எப்படி நான் என் வாயால் சொல்ல? எல்லா கேள்விகளுக்கும் கைலாஷிடம் பதில் இருந்தது. ரோஜா தனியாய் நிற்கிறாள், அதிலும் வயிற்றில் குழந்தையோடு நிற்கிறாள். அப்போது அவளுக்கு ஒரு பெண் துணை அவசியம் இல்லையா? அது நானாக இருக்கக்கூடும் என்று ஏன் உங்களுக்கு தோன்றவில்லை? எனக்கு எதுதான் தோன்றியது? ஆதித்யன் போய் விட்டான்னு தெரிந்ததும் நான் ஆடி போய்விட்டேன் துர்கா. உனக்கு தெரியுமா, வீட்டில் அழுதால் ரோஜாவுக்கு தெரிந்து விடுமேன்னு கடற்கரையில் ஆளில்லாத நேரத்தில் தனிமையில் நின்று கதறி அழுதேன். கைலாஷ், எனக்கு தாயும் தகப்பனுமாய் அவன் இருந்தாண்டி. அவன் பெற்ற பிள்ளையை அனாதையாய் விட என்னால் முடியுமா? யார் பவித்ரனை அனாதையாக விட சொன்னது? அவன் நம் குழந்தை, நம்முடைய மூத்த குழந்தை என்று சொல்லு. கண்ணீருடன் துர்காவின் கைவிரல்களை பற்றி முத்தமிட்டான் கைலாஷ். ரோஜா ஆதித்யனின் முடிவை பற்றி தெரிந்து கொண்டதும் சாக போகிறேன்னு கிளம்பிவிட்டாள். அவளை வயிற்றில் இருக்கும் ஆதித்யனின் குழந்தையை காரணம் காட்டி தடுத்து நிறுத்தினேன். நான் ஒரு மடச்சி, அதை போய் தவறாக நினைத்து விட்டேன். I am sorry Kailash. ம், இப்போது வந்து சாரி கேட்டு என்ன பிரயோஜனம்? என் துக்கத்தில் சாய்ந்து கொள்ள உன் தோளும் கிடைக்கவில்லை. என் சோகத்தை இறக்கி வைக்க தாய்மடியாய் உன் மடியும் கிடைக்கவில்லை. நான் தனியாய் என் சோகத்தை சுமந்தேன். நான் பாவி கைலாஷ். துர்காவின் கண்களில் இருந்து வழிந்த நீர் கைலாஷின் மேல் விழுந்து தெறித்தது. அவன் அவளுடைய கண்ணீரை துடைத்து விட்டான்.
அழுவாதே துர்கா, நாம் அழுததெல்லாம் போதும். நீங்கள் தனியாக கஷ்டப்பட்டீர்களே, நீ மட்டும் சுகப்பட்டாயா? இருந்தும் ரோஜாவின் இறப்பிற்கு பின்னால் கைக்குழந்தையை வளர்க்க நீங்கள் எவ்வளவு சிரமப்பட்டிருப்பீர்கள். சிரமப்பட்டேன்தான். ரோஜா பிடிவாதமாக தன் முடிவை தேடிக்கொண்டாள். அவளை காப்பாற்ற என்னால் ஆன மட்டும் போராடி பார்த்தேன். அவள் கேட்கவில்லை. தன் உயிரை தானே குறைத்து கொண்டாள். கடைசி வினாடியில் என் பிள்ளையை காப்பாற்றுங்கள் என்று கூட என்னிடம் சொல்லவில்லை. என் மேல் அவ்வளவு நம்பிக்கை. அமைதியாக ஒரு பார்வை பார்த்தாள், கண் மூடிவிட்டாள். பாவம், ஜோடி புறா இல்லாத புறா உயிர் வாழாதாம். அந்த மாடப்புறா போல் ரோஜா ஆதித்யனை தேடி போய்விட்டாள். அழவேண்டாம் கைலாஷ், இனி அழுது ஆகப் போவதென்ன? எல்லாம் தான் முடிந்து விட்டதே. கைலாஷ், நான் ஒன்று கேட்பேன், நீங்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. கேள். என்னை தவறாகவும் நினைத்து கொள்ளக்கூடாது. என்னடி பீடிகை போடுகிறாய்? அதற்கு அவசியம் இருக்கிறது கைலாஷ். உன்னை போய் நான் தவறாக நினைத்து கொள்வேனா? சும்மா கேளு. பவித்ரனை பற்றி ஆதித்யனின் குடும்பத்திற்கு நீங்கள் சொல்லவில்லையா? கைலாஷின் முகம் மாறி கல் போல் கடினமானது. இதை கேட்கத்தான் இப்படி சுற்றி வளைத்து பீடிகை போட்டாயா? பாத்தீங்களா, கோவித்து கொள்ளக்கூடாதுன்னு நான் சொன்னேனா இல்லையா? அவங்க கிட்ட ஏண்டி என் ஆதித்யனின் மகனை பற்றி நான் சொல்லணும்? ஆயிரம் தான் இருந்தாலும் இவன் அந்த குடும்பத்தின் வாரிசு இல்லையா? என் ஆதித்யனும் அந்த குடும்பத்தின் வாரிசுதான். அவனை ஏன் அழித்த குடும்பம் டி அது? என் பவித்ரனின் மேல் அவர்களின் மூச்சுக்காற்று படக்கூட நான் விடமாட்டேன். தூங்கிக் கொண்டிருந்த குழந்தையின் முடி கோதினான் கைலாஷ். துர்கா, உன் மனதில் இருப்பதை ஒளிவு மறைவில்லாமல் என்னிடம் சொல்லிவிடு. கைலாஷ் அழுத்தமான குரலில் வினவவும் துர்கா திகைத்தாள். என் மனதில் என்ன ஒளிவு மறைவு இருக்கிறது? பவித்ரன் என் குழந்தை என்று நீ நினைத்த போது அவனை உன் மகனாக நினைத்தாய். இப்போது ஆதித்யனின் மகன் என்று தெரிந்ததும் அவனுடைய குடும்பத்தில் அவனை சேர்க்க சொல்கிறாய். இதன் மூ மூலம் நீங்கள் சொல்ல வருவதுதான் என்ன? இவன் எனக்கு இரத்த சம்பந்தம் இல்லாதவன்னு தெரிந்ததும் இவனை கழட்டிவிட பார்க்கிறாயா? துர்காவிற்கு கோபமும் அழுகையும் போட்டி போட்டுக்கொண்டு சேர்ந்து வந்தன. அவள் கட்டிலை விட்டு இறங்க முற்பட்டாள். கைலாஷ் அவள் கையை பிடித்து தடுத்தான். ஏய் நில்லுடி, ஆன்னா உன்னா இதை ஒன்றை செய்துவிடு. போன பிறவியில் பிடி உஷாக பிறந்திருப்பாயோ என்னவோ. இப்படி ஓடுவதிலேயே குறியாக இருக்கிறாயே. இப்படி என்னை தரக்குறைவாக நினைத்து பேச வேண்டாம். சரி, பேசவில்லை, உட்கார். துர்கா மனத்தாங்களுடன் கட்டிலில் அமர்ந்தாள். அவளுடைய மனம் சினுங்கிக் கொண்டிருந்ததை முகச்சினுக்கம் காட்டிக் கொடுத்தது. நீயும் அப்படி பேசலாமா? புரியாமல் பேசாதீங்க கைலாஷ். ஆதித்யனின் குடும்பம் பரம்பரையாய் பணம் கொழிக்கும் கோடீஸ்வர குடும்பம்னு நீங்க தானே சொன்னீங்க. ஆமாம். நம் குழந்தையாய் பவித்ரன் வளர்ந்தால் கிடைக்கும் சொத்தை விட அவனுக்கு சேர வேண்டிய உரிமையுள்ள சொத்து அதிகம்தானே? ஆ ஆமாம், அதைத்தான் நான் சொன்னேன். இன்றைக்கு இதை மறைத்து பவிக்குட்டியை நம் குழந்தையாக நாம் வளர்த்தாலும் நாளைக்கு விவரம் தெரிந்த பின்னால் ஏதாவது ஒரு வழியில் அவனுக்கு உண்மை தெரிய வரும்போது அவ்வளவு சொத்தையும் இழந்து விட்டோமே என்று அவன் நினைத்து விட்டால் என்ன செய்வது? என்னடி நீ என்னென்னவோ சொல்கிறாய்? நடப்பை சொன்னேன், அப்புறம் உங்கள் இஷ்டம். யார் ஆதித்யனை மறந்திருந்தாலும் ஆதித்யனின் அம்மா அவரை மறந்திருக்க மாட்டாங்க தானே? அது என்னவோ உண்மைதான். ஆதித்யனின் மகன் இருக்கும் செய்தி அறிந்தால் அந்த தாயின் மனம் எவ்வளவு சந்தோஷப்படும். ஆனால் துர்கா, என்னங்க? இவன் பிறந்தவுடன் ரோஜா போய்விட்டாள். இவன் பிறப்பதற்கு முன்னாலேயே ஆதித்யன் போய்விட்டான். இவன் இவனை பிறந்தவுடன் தூக்கி கொண்டவன் நான். ஒன்றரை வருடமாய் இவன்தான் உலகம்னு வளர்த்துவிட்டு இப்போது போய் இவனை விட்டு நான் பிரிவதா? கைலாஷின் குரலில் பிரிவு துயர் வெளிப்பட்டது. துர்காவினால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவள் பதறிப்போனாள். வேண்டாம் கைலாஷ், நீங்கள் வருத்தப்படாதீங்க. பவித்ரனை பற்றி நாம் ஆதித்யனின் குடும்பத்தில் ஒன்றும் சொல்ல வேண்டாம். Thank you Durga. அவன் நம் குழந்தை, நம் மூத்த குழந்தைன்னு சொல்லு. நீங்க அதிலேயே நில்லுங்க. பின்ன என் குழந்தைக்கு அம்மாவாக ஆசைப்படும் உன்னை அம்மாவாக்காவிட்டால் என் பெருமை என்ன ஆவது? அவன் விட்டதை மீண்டும் தொடர்ந்தான். துர்கா அவன் மார்பில் மார்பில் முகம் புதைத்து ஒன்றினாள். அன்று மாலை துர்கா கிளம்பும் போது கைலாஷ் தானும் கூட வருவதாக சொன்னான். துர்கா மறுத்துவிட்டாள். வேண்டாம் கைலாஷ். ஏன் துர்கா? நான் வந்து உன் பேரண்ட்ஸிடம் பேசுகிறேனே. இல்லை, அது சரி வராது. நான் முதலில் வீட்டில் உங்களை பற்றி பேசுகிறேன், அதுதான் முறை. அதற்கு பின்னால் நான் வர சொல்லும்போது நீங்கள் வந்து என்னை பெண் கேளுங்க. துர்கா வாசல் கதவை அணுகிய போது கைலாஷ் அவள் தோள் தொட்டு நிறுத்தினான். என்ன கைலாஷ்? நான் தாய் தகப்பன் இல்லாதவன் துர்கா. இதையே எத்தனை தடவை சொல்வீங்க? சொந்த பந்தம் என்று யாரும் எனக்கு கிடையாது. அதனால் என்ன? இதனால் எல்லாம் உன் அப்பா உன்னை எனக்கு தரமாட்டேன்னு சொல்லிவிட மாட்டாரே. எப்பேற்பட்ட வீரனும் காதல் என்று வந்துவிட்டால் குழந்தையாக மாறிவிடுவான் போல என்று நினைத்து கொண்ட துர்கா கைலாஷிற்கு நம்பிக்கையூட்டும் விதத்தில் சிரித்தாள். இதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன் துர்கா. சொல்லுங்க கைலாஷ், எனக்கு நீ வேண்டும். அவள் அவன் முகத்தையே பார்த்தாள். அதில் தெரிந்த தவிப்பை பார்த்தாள். இரு கரங்களாலும் அவன் முகத்தை ஏந்தி அதில் ஆசை தீர முத்தமிட்டாள். கைலாஷ் அவளை மீண்டும் தழுவிக்கொள்ள அவன் தோள் வளைவில் முகம் புதைத்து அவன் காதோரம் பேசினாள். நான் உங்களுடையவள் கைலாஷ், இதில் மாற்றமில்லை. இது உங்களுக்கும் தெரியும் தானே? ம். அப்போ நான் போய் வர வழிவிடுங்க. ஒரு வழியாக கைலாஷ் அவளை அனுப்பி வைத்தான்.